இப்போ சமீப இரண்டு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போதே அவங்களுக்கு தன்னை அறியாமையே வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு உடனடியாக கீழே விழுந்து இறக்க இறந்து தான் வந்துட்டு இருக்காங்க. அது எதனால் வருது சார் அந்த பிரச்சனை?
மருத்துவர்கள்ங்கிற அந்த கோணத்திலிருந்து நம்ம பார்க்கும்பொழுது உலகம் எங்கும், I'm talking medical conversations across the world, இந்த கோவிட் வைரஸ் உடைய காரணமாக இருக்கலாம். அதாவது அந்த வைரஸ் தானாகவே நம்மளுக்கு வந்தாலும் சரி, அல்லது அந்த வைரஸ் வராமல் இருக்கிறதுக்கு தடுப்பு ஊசி போடாலும் போட்டாலும் சரி, எப்படி அந்த வைரஸை தடுக்கிறோம்? நமக்குள்ள இந்த உயிர் எதிரிகள்னு இருக்கு, ஆன்டிபாடிஸ். உயிர் எதிரிகளுடைய அளவை நம்ம பலப்படுத்தி பலப்படுத்தி ஸோ அந்த வைரஸ் அடுத்த வாட்டி வரும்போது அதை தடுக்கிறதுக்காக அந்த உயிர் எதிரிகள் ஒருவேளை கோவிட் வைரஸுக்கு குறிப்பாக நம்ம உண்டாக்குற உயிர் எதிரிகள் ஒரு ஆன்டிபாடிஸ் ஓரளவுக்கு இந்த சின்ன சின்ன ரத்த குழாய்களை உடம்புல அடிக்கிறதுன்னு எங்களை எங்களுடைய யூகிப்பு. இது வரைக்கும் எல்லாரும் அதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சின்ன ரத்த குழாய்கள் பிரெயினில் மாட்டும் போது ஸ்ட்ரோக் அதிகமாயிடுது, நிறைய ஸ்ட்ரோக் ஆகிட்டு இருக்கு. சின்ன ரத்த குழாய்கள் கிட்னியில் வரும்போது கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. சின்ன ரத்த குழாய்கள் ஹார்ட்ல இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வருது. இதனால தான் நான் பொதுவாக ஸ்மோக்கிங்க்கு I'm dead against. ஏன்னா ஸ்மோக்கிங் வந்து அந்த சின்ன ரத்த குழாய்களை பாதிக்கும். எதுக்கு ஸ்மோக் அடிப்பானே, அப்புறம் ஹார்ட் அட்டாக்ல பிரச்சனை வருவானே, எதுக்கு? ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங் வந்து பெரிய சமூக தீமைகள்ங்க, ரொம்ப தீமையான ஹேபிட்ஸ். அது வந்து ஸ்டைலாக இருக்குது ஸ்டைலாக இருக்குன்னு காட்டுறது வந்து எனக்கு சுத்தமாக அதில் வந்து உடன்பாடு இல்லை. எவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்காங்க, நான் பார்த்துட்டு இருக்கிறேன், டப்பு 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 டப்புன்னு. ஆனால் அதை பற்றி பேசக்கூடாது. பயம் பயம் பயம். ஹாஸ்பிட்டல் ஓனர்ஸ்க்கு அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் எல்லாம் நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்களோ ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்களோ ஹாஸ்பிட்டல் ஓனர் பெட் எல்லாம் ஃபுல்லாகும். அப்படியே நாங்கள் நினைக்கிறோம், பண்ணாதீங்கடா பண்ணாதீங்கடா வந்து விடாதீங்கடா நான் சொல்லிட்டு இருக்கிறோம். கோவிட் வைரஸ் ப்ளஸ் ஸ்மோக்கிங் அதிகரித்ததுனால இவ்வளவு வியாதிகள் வந்திருக்குங்கிறது கரண்ட் திங்கிங். அது வந்து புள்ளி விவரம் மூலமாக இன்னும் கன் கம்ப்ளீட் ப்ரூஃப் வரல, but that is most likely the reason. ஏன் தெரியுமா? ஆ வேக்சின் போட்டாங்க வேக்சின் போட்டாங்க. யோ, நீ வேக்சின் போட்டாலும் நீ கோவிடால் சேர்ந்து போயிருப்பையா? ஸோ நீ கோவிட் அடிச்சிருந்தாலும் உனக்கு உயிர் எதிரிகள் வரும், வேக்சின் போட்டாலும் உயிர் எதிரிகள் வரும். ஸோ எப்படி இருந்தாலும் இது கோவிட் வைரஸால் தான் வந்த விஷயம்னு மக்கள் முன்னால் நான்
இதுக்கு என்ன தீர்வு சார்? இப்போ இளைஞர்கள் தான் மோஸ்ட் ஆஃப் the இளைஞர்களுக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஏற்படுது. இதற்கு என்ன தீர்வு இருக்குது?
அது ஒவ்வொரு குரூப்லேயும் ஒரு இருவருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, அவங்க குரூப்பில் ஒரு ரோபோ சங்கர் ஆச்சுன்னா, அது யாருக்கும் நான் கெட்டது விரு விரும்பலை. ஆயிரம் டாக்டர் சொல்கிறதோட உங்கள் குரூப்பை எட்டு பேர் இருக்கீங்க, அந்த ஒருத்தனுக்கு ஆச்சுன்னா டென்ஷனாக எல்லாரும் போய் செக்அப் பண்ணிப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். ஏன் வந்துன்னா சார் என் ஃப்ரெண்டு தஞ்சாவூரில் அவனுக்கு ஆயிடுச்சு அதனால வந்திருக்கேன். அப்போ வர்றான், அது வரைக்கும் பண்ணாத ஆள். அழகாக ரங்கராஜ் பாண்டே சொன்னார், ஒரு டாக்டர் வந்து சமுதாயத்தை சீர்திருத்த முடியாது, லாயர் சீர்திருத்த முடியாது, ஆனால் ஒரு ஆக்டர் வந்தாருன்னா டேய் இவர் சீர்திருத்திடுவாரா, ஏன்னா அவர் அடித்தா பத்து பேர் வெவ்வேறு திசையில் போவாங்க, அவர் சொன்னால் அது உண்மையாக இருக்கும். டாக்டர்ஸ் நீங்கள் எஸ்பெஷலி ஒரு விஷயம் பண்ணாதீங்க, அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு வந்து சேர ஒரு ஒரு நிபந்தனை உண்டாகும் நாங்கள் சொல்லும் பொழுது அந்த வலுக்கட்டாயத்துக்கு பின்னால் பின்னணி என்ன? கெட்டு போகாதீங்கடா உடம்பு, அதான்டா நாங்கள் தான்டா பாதுகாப்பாளர்கள்னு சொல்கிறோம். அது நம்ம யோசித்து சொல்லணும். ஏ எல்லாரும் வாங்க, நான் வந்து ஹார்ட் எல்லாத்தையும் மாற்றி விட்டுறேன், கிட்னிலாம் மாற்றி விட்டுறேன், லிவர் எல்லாம் மாற்றி விட்டுறேன் நாங்கள் சொல்கிறோம். We are being frank. நீங்கள் உங்கள் உடம்பு கெட்டுக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதுக்கு மேலே நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் சொன்னால் போல் கேங்கில் யாராவது ஒருத்தருக்கு வரும், அந்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அந்த நான் என்ன கேட்குறேன், அந்த கேங்கில் இருக்கிற ஆள் நீயா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்கள், சிந்தித்து பாருங்க.